ஒரு கேப்ஸ் டிரைவர் வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டுருப்பார். பின்னாடி மூணு பேசஞ்சர்ஸ் இருப்பாங்க. அவங்க சிரித்து கும்மாளம் போட்டுக்கிட்டு கலாட்டா பண்ணிட்டு ஒருத்தர் ஒருத்தர் ஒரே சந்தோஷத்தோட ஜாலியாக வந்துட்டுருப்பாங்க. ஆனால் அந்த கேப்ஸ் டிரைவர் வண்டி பேசாமல் சோகமாக வராரே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசி நம்மளோட மூடுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து அந்த கேப்ஸ் டிரைவரோட தோளை லேசாக தொடுவார். தொட்டது தான் தாமதம். உடனே அந்த கேப்ஸ் டிரைவர் என்ன பண்ணுவார், இப்படியும் அப்படியும் இப்படியும் அப்படியும் போயிட்டு செவுத்து மேலே மோடிடுவார். ஃபார்ச்சுனேட்லி வண்டியில் இருக்கிற யாருக்கும் அடிபடாது. உடனே தொட்டவர் என்ன சொல்லுவார் கேட்பார், ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன ஆச்சு, நான் வெறும்ன தொட தானே தொட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை முதல் நாள் இப்போ தான் நான் கேப்ஸ் வண்டியே ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லும்பொழுது, அதனால் என்ன, முதல் நாள் ஓட்டினா என்ன, கேப்ஸ் தானே ஓட்டுறீங்க, அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்பொழுது இவர் சொல்லுவார், இத்தனை நாளாக நான் மார்ச்சுவரி வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே இருக்கிற டெட் பாடி தான் வந்து எங்கேருந்து எழுந்து வந்து என்னோடய தோளை தொட்டுதோன்னு நான் பயந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இதை Past polluting the present அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். Past is stress, future is anxiety, so stay in the present.